நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது வந்து உங்களுடைய அந்த சூப்பர் ஸ்டார் அந்த மமதையில் திமிரில் வந்துட்டு அங்கே வந்து மைக்கை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் என்ன வேணா பேசலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா இப்படி தான் செருப்படி போட வேண்டியது இருக்கும். ஐயோ செருப்பு அடிச்சிட்டோம் செருப்பு அடிச்சிட்டோம்னு சொல்லக்கூடாது. இது கிட்னி சரியில்லை சட்னி சரியில்லை. நீங்கள் இப்போ மட்டும் மேடையில் வந்து ஒரு ஸ்டேஜாக ஏறி மைக்கில் மட்டும் பேசுறதுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து கிட்னி சரியாக இருக்கா? ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் திறப்பு விழாவில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமையாக நீங்கள் சொல்லிக்கிறீங்க. அதை ஏன் கமலஹாசன் பாவம் நீங்கள் வந்து அவர் அடையாளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கட்சின்னு வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு, ஏதோ ஒரு ராஜ்யசபா வாங்கிட்டாரு, அவரால் முடியுது, உங்களால் அது கூட முடியல. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, பெருமையாக சொல்கிறீங்க, இத்தனை ஹாஸ்பிட்டல் போகிற லிஸ்ட்டே போடுறீங்க, ஒரே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சொன்னீங்களா? ஏன் ஜிஹெச் சொல்ல? வந்து ஒரு வாரம் வந்து ஜிஹெச்ல வந்து படுங்க, அப்போ தெரியும் நாங்கள் படுற கஷ்டங்கள் எப்படிலாம் இருக்குது, அங்கே அவங்களுடைய உழைப்பு எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ எங்ககிட்ட வந்து காவேரி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்கிற அளவுக்கு எங்ககிட்ட பணம் கிடையாது, இருக்கிற ஒரு வீடு தான் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா எங்கள் உடம்பு சரியில்லைன்னா நாங்கள் அந்த வீடை விற்றுட்டு எதுவுமே கொடுத்துட்டு நாங்கள் உடம்பு பார்த்துட்டு ரோட்டில் வந்துடுறோம். ஆனால் டிசிப்ளினும் ஹானஸ்டியும் rajinikanth இருக்கு. அவர் எப்படி பேசலாம்னு கேட்குறேன் நான். எப்படி ரொம்ப வந்து நடுமுதல கரண்ட் ஆஃப் பண்ண கோடு போட்டார் சொன்னாங்க, பதில் இருந்துச்சா அவங்கள்ட்ட? பதில் இருந்ததா அவங்கள்ட்ட? ரொம்ப சொன்னாங்கல்ல, நடுமுதல தடவனார் சொன்னாங்கல்ல, சர்வெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் இவ்வளோ பாராட்டுறீங்கல்ல, உங்கள் வீட்டு சர்வெண்ட்டு நீங்கள் என்ன லட்சணத்தில் நடத்துனீங்க? உங்கள் ஸ்டாஃபு உங்கள் வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியை நீங்கள் எப்படி நடத்துனீங்கன்றது உலகமே பார்த்தது. ரஜினிகாந்தை பெருமையாக நினச்சிது, ஆஹா ஒரு போட்டோவில் கூட நிற்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து முடியல, ஏன்னா உங்கள் ஸ்டேட்டஸ் குறைஞ்சிரும். நீங்கள் வந்து கொள்ளடிப்பீங்க, கதற கதற கற்பழிப்பீங்க, எல்லா அட்டகாசமும் பண்ணுவீங்க, எல்லா அட்டூழியமும் பண்ணுவீங்க, எல்லா அராஜகமும் பண்ணுவீங்க, கடைசியாக கிளைமேக்ஸில் திருந்திடுவீங்க.
நியூஸ் அவ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் rajinikanth அவர்கள் பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது மிகவும் குறைவுதான். சினிமா சார்ந்த நிகழ்ச்சிகள்ல கலந்துப்பாரு, அதை தாண்டி பொது மேடைகள்ல வர்றது மிகவும் குறைவுதான். அப்படி இருக்கும்போது இந்த காவிரி மருத்துவமனையோட ஒரு நிகழ்ச்சியில அவர் கலந்துகிட்டாரு. நிகழ்ச்சியில கலந்துகிட்டதோட அவர் அந்த மேடையில என்ன பேசினாரு அப்படிங்கிறது தான் சமீபத்துல கொஞ்சம் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. இவரு சம்மந்தப்படுத்தி பேசினாரா, அரசியல் நேரம், இது அரசியல் களம், தேர்தல் நேரம், இதையெல்லாம் தொடர்பு படுத்தி தான் பேசினாரா இல்லையாங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா, அந்த டவுட்டால அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அது தொடர்பாக விரிவாக பேசலாம். நம்முடன் இணைகிறார் சிறப்பு விருந்தினர் சேகுவாரா ஜெய்சங்கர். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
பார்த்துருப்பீங்க நீங்களும் அந்த வீடியோ.
பார்த்தேன்.
மீடியாவை பார்த்தாவே பயமா இருக்கு, மூச்சு விடக்கூட பயமா இருக்கு, தேர்தல் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடியெல்லாம் காவிரி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னு கேட்டா நடிகர் கமல்ஹாசன் வீட்டு பக்கத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு கமல்ஹாசன் வீடு எங்க இருக்குன்னு கேட்டா காவிரி ஹாஸ்பிட்டல் கிட்ட வீடு இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை ஏன் சொல்லியிருக்காரு? ஒருவேளை ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு தேர்தலில் போட்டியிடாம இறங்கி போயிட்டாரு, அன்னைக்கு டார்ச் லைட்டை உடைச்சு திராவிட கட்சிகளோட என்றைக்குமே கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு. இன்னைக்கு அதே இடத்துல போய் ஒரு சீட்டை வாங்கிட்டு தேர்தல், அதுவும் நியாயமான முறையில் அந்த சீட்டை வாங்காம தேர்தலையே போட்டியிடாம ஒரு சீட்டை வாங்கிட்டு போய் உக்காந்துக்கிட்டாரு. இதுக்குதான் இவ்வளவுமா அப்ப அந்த மாதிரி மறைந்து போயிட்டாரு கமல்ஹாசன், இல்ல அவரோட அந்த வெளிச்சம் குறைந்துருச்சு அந்த ஒரு இதுல பேசியிருப்பாரா, இல்ல கேஷுவலா வந்த வார்த்தைகளா?
முதல்ல கமல்ஹாசன் வீடுன்னு சொன்னார் இல்லைங்களா, அதுவே ரஜினிக்கு வந்து எந்த மாதிரியான மனசுக்குள்ள ஒரு வன்மம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
நேற்று கூட அதே ஆழ்வார்பேட்டை சிக்னலில் தான் நான் இருக்கிறேன்.
ம். ம்.
கமல் வீடே இல்லை, அது வந்து மக்கள் நீதி மையத்தோட தலைமை அலுவலகம்.
ம். சரி.
மீசி அப்படி முறுக்குனா மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும், அது வேணால் நீங்கள் நெட்டில் தேடி பார்த்து எடுத்துங்க.
ம்.
அந்த ஆஃபீஸ் கிட்ட தான் நான் இருக்கிறேன்.
ம்.
பஸ் ஸ்டாண்டில் நான் வந்து சிக்னலில் நின்றுட்டுருக்கேன்.
ம்.
அதனால் ரஜினி அவர்கள் முதல்ல சொன்னதுன்னு கேட்டால் வீடுன்றதை மாற்றிக்கணும். ஒரு காலத்தில் வீடாக இருந்திருக்கலாம், அது வந்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அலுவலகமாக இருக்குது.
கட்சி அலுவலகம். சரி, கமல்ஹாசன் அவர்களும் அங்கதானே தங்கியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் இருக்கிறாரு, ஆனால் வீடு கிடையாது, தலைமை அலுவலகம்.
சரி.
நீங்கள் குறைச்சி மதிப்பிடக்கூடாது இல்லை, சரிங்களா?
சரி, ஓகே.
இப்போ நீங்கள் அண்ணா அறிவாலயம் தனியாக இருக்குது, கலைஞர் ஒரு வீடு கோபாலபுரத்தில் இருக்குது, அது தனித்தனியாக பார்க்க முடியும்.
ம். ம். அவங்க அவங்க விருப்பம் அதெல்லாம்.
இல்லை தனித்தனியாக இருக்குது. ஆனால் கமலை பொறுத்த வரைக்கும் எனக்கு கேட்டால் அது தலைமை அலுவலகம் தான் போர்டு வச்சிருக்காரு, கமல் இல்லம்லாம் இல்லை.
சரி.
அதனால என்ன கேட்டால் முதல் அது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன கேட்டால் ஒரு அடையாளத்துக்காக சொன்னார் இல்லையா?
ம்.
இப்போது சொன்னால் கேலி பண்ணுறதா நினைக்கக்கூடாது.
இல்ல, இது தேர்தல் நேரம், பேசவே பயமா இருக்குன்னு சொன்னாரு.
மஞ்சள் இருங்க, காமாலை அது நல்லா கேளுங்க. நீங்கள் ஏங்க நீங்கள் ஒழுங்காக பேசினா ஏங்க இங்கே வந்து எல்லாரும் பேச சர்ச்சையாகுதா? நீங்கள் சர்ச்சையாக பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ கரெக்டாக பேசணும், பார்க்குறவங்க எல்லாரும் தப்பாக இருக்குன்ற மாதிரி பேசக்கூடாது.
ம். நான் தவறா பேசல, நடிகர் கமல்ஹாசன் தம்பியை தவறா பேசல.
நாங்களா சொன்னோம், நாங்களா சொன்னோம். நீங்கள் வந்து என்னை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமன்னா பக்கத்துலேயே என்னை வந்து அலோவ் பண்ணவே இல்லை, நிற்கவே விடலை.
ம்.
நாங்களா சொன்னோம், நீங்கள் தானே சொன்னீங்க. ஒரு கூட்டத்தில் யாருமே சொல்கிறோமா, அது ரஜினியாக தான் இருக்கான். நாம் என்ன பேசுகிறோம், ஒரு பொது மேடையில் வந்து மக்கள் முன்னாடி பேசும்போது கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்.
இப்போ நானும் இருக்கிறேன், நீங்களும் இருக்கிறீங்க, ஒரு மீடியா முன்னாடி பேசுகிறோம், லட்சம் லட்சம் பேர் பார்க்குறாங்க போது பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக பேசணும், கவனமாக பேசணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது வந்து உங்களுடைய அந்த சூப்பர் ஸ்டார் அந்த மமதையில் திமிரில் வந்துட்டு அங்கே வந்து மைக்கை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் என்ன வேணால் பேசலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா இப்படி தான் செருப்படி போட வேண்டியது இருக்கும். ஐயோ செருப்பு அடிச்சிட்டோம் செருப்பு அடிச்சிட்டோம்னு சொல்லக்கூடாது.
ம்.
நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை வந்து பிரயோகம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வார்த்தை நீங்கள் என்ன பேசுறீங்க, ஒரு பொதுமக்கள்ன்ற போதுமா அங்கே சின்ன பிள்ளைகளும் இருக்கும், 10 வயசு பிள்ளைகளும் இருக்கும், 70 வயசு வயதான மூதாட்டியும் இருப்பாங்க, மூத்தவரும் இருப்பாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையை வச்சு தான் கேட்குறேன். மீடியா முன்னாடி பேசினா மீடியாலாம் நான் வந்து வேண்டாதுங்களா? நான் கேட்குறேன், இந்த மீடியா தான் உங்களை தூக்கி பிடிச்சது, இந்த மீடியா தான் உங்களை பெரிய சூப்பர் ஸ்டார் இடத்துல கொண்டு போய் வச்சுது, இந்த மீடியா தான் நீங்கள் செய்கிற அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படம் பிடிச்சி காட்டுது, சரிங்களா?
ம். ம்.
நீங்கள் மீடியா இல்லாமல் சினிமா கிடையாது, சினிமா இல்லாமல் மீடியாவும் கிடையாது.
ம்.
இன்னைக்கு பல மீடியாக்கள் வந்து சினிமா இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமாம்மா?
ம்.
சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவாங்க.
இல்ல, அவர் வெளியில இல்ல இல்ல இந்த இடத்துல சொல்லிடுறேன்.
பல மீடியாக்கள் சினிமாவை நம்பி இருக்கு, ஏதோ அரசியலை மட்டும் நம்பி கிடையாது.
அவர் முன்னாடியே காவிரி நிர்வாகத்திடம் கேட்டாராம், மீடியா வருவாங்களான்னு. 1-2 மீடியா வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தோன்னா எனக்கு பயமா இருக்கு, தவறா போட்டுறாதீங்க, நான் கமலை பத்தி தவறா பேசல, நீங்க தவறா எழுதி கலாட்டா கிளப்பி விட்டுறாதீங்க.
ஏதோ இவர் இல்லை, அதுதான் இப்போ புரியுதுங்க. இப்போவும் கமலை தவறாக தான் பேசியிருக்காரு.
ம்.
இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு? முன்னாடிலாம் அடையாளம் இப்படி இருக்கும், இப்போ மருத்துவமனைக்குனா உங்க பார்வை எப்படி சார்?
ம்.
இப்போ நாங்கள் அடையாளப்படுத்தும் போது நான் சொல்லுவேன், இப்போ ஆழ்வார்பேட்டையில் சார், ஆழ்வார்பேட்டையில் நான் பாருங்க, அவங்க பார்வை ரஜினிகாந்தோட பார்வை அப்படி இருக்கு.
இல்ல, காவிரி மருத்துவமனையை தூக்கி கமல்ஹாசனுக்கு கீழே. ம். ம்.
இப்போ நான் கேட்குறேன், போயஸ் கார்டன்னா எங்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது யாரு இருக்கிறதுனா ஜெயலலிதா தான். இப்பவும் இறந்தே போயிட்டாங்க, கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆக போகுதுன்னு வச்சுங்க. ஆனால் வந்து எங்களுக்கு நினைவு எப்படி?
போயஸ் கார்டனாவே ஜெயலலிதா அவர்கள் தான்.
அது மாதிரி நீங்கள் தான் போயஸ் கார்டன் இருக்கிறீங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
கண்டிப்பா.
பார்க்குற பார்வை தானேம்மா, மக்கள் முடிவு பண்ணுறது தானே, நீங்கள் முடிவு பண்ணுறது கிடையாது.
ம்.
காவேரி ஹாஸ்பிட்டல் நீங்கள் பேசுறதா, காவேரி ஹாஸ்பிட்டல் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் பாராட்டம் புகழணும்னா எங்களுக்கு அதை பற்றி ஆட்சேபனே இல்லை, தாராளமாக பேசுங்க.
ம்.
ஆனால் அதுக்காக நீங்கள் கமலஹாசனுக்கு நான் இப்பவும் கூட சொல்கிறேன், ஆழ்வார்பேட்டை சிக்னல் நிற்கிறேன்னு கேட்டேன்னா அந்த கமலோட ஆஃபீஸ் அண்ணன் இருங்க, இப்போ சொல்கிறோம், இது மாதிரி கமல் வீட்டுக்கிட்ட நில்லுங்க, அந்த கார்னர் நில்லுங்கன்னு சொல்லுவோம் ஒரு அடையாளத்துக்கு.
ம். ம்.
சார் ஆழ்வார்பேட்டை எங்கே நிற்கணும் சார்? எங்க சிக்னல் கமல் வீட்டு பக்கத்தில் நில்லுங்க, அந்த கார்னர் நில்லுங்க, அது அடையாளம்.
ம். ம்.
புரியுதா சொல்றது? எல்டாம்ஸ் ரோடுன்றோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார்பேட்டை ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு அடையாளம் சொல்லாமன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு ஒரு அடையாளம் பண்ணுறதுக்காக இந்த கமல் வீட்டு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி தான் எல்லாருமே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோன்ற கிடையாது. இப்போ காமால கண்ணுக்கு பார்க்குறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கணுங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, உங்களுக்கு பல நோய்கள் இருக்குது உங்களுக்குன்னு சொன்னால் இங்கே எல்லாருக்கும் தான் சார் இருக்குது, எனக்கு கூட தான் இருக்குது, உங்களை மாதிரியா சொல்லிட்டு இருக்கிறோம். ரெடியாக எடுத்து வை ஃபைலுன்னு சொல்லிட்டோம், எப்போ கூப்பிட நான் ரெடி. உங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, பெருமையாக சொல்கிறீங்க, இத்தனை ஹாஸ்பிட்டல் போகிற லிஸ்ட்டே போடுறீங்க, ஒரே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சொன்னீங்களா? ஏன் ஜிஹெச் சொல்ல?
போயிருந்தா சொல்லியிருப்பாரு.
இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ எங்களை மாதிரி ஆளுக்கு ஜிஹெச், நாங்கள் ஜிஹெச் கூட போகிறது கிடையாது, ரெடியாக எடுத்து வையின்னு சொல்லிட்டோம். 50 தாண்டிடுச்சு, எட்ரா ஃபைல் எடுத்து வச்சியா நான் வரேன், எப்போ கூட நான் வரேன், ரெடியாக இருக்கிறேன்றோம். அந்த துணிச்சல் நமக்கு இருக்கு.
ம்.
நம்ம கடமைகள் இல்லையா? நமக்கும் கடமைகள் இருக்கு, எவ்வளோ கடமை மிச்சம். ஆனால் ரெடின்னு கூப்பிட்டா நான் வந்துடுறேன். எதுக்கு உங்ககிட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கணும்? ஹாஸ்பிட்டலாக போய் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கணும். உங்ககிட்ட கூப்பிட்டே நான் வந்துடும்.
ம்.
ஏன்னா நாங்கள் அவ்வளோதான். ஆனால் உங்ககிட்ட பணம் இருக்குது சார், கோடி கோடியாக இருக்குது, பெருமையாக சொல்லலாம். அமெரிக்காவில் கொண்டு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், எங்கே போனாலும் நீங்கள் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் சார்.
ம்.
நாங்கள் என்ன சார் பண்ணுவோம்?
ம்.
எங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஜிஎஸ்க்கு போவோம், இல்லை கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் கேஎம்சிக்கு போவோம், சென்னையில் தான் ஸ்டான்லிக்கு போவோம், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் அவ்வளோதான் எங்களால் முடியும், அதை தாண்டி போகணும். நீங்கள் பெருமையாக சொல்கிறீங்க, ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் திறப்பு விழாவில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமையாக நீங்கள் சொல்லிக்கிறீங்க.
ம்.
அதை ஏன் கமலஹாசன் பாவம் நீங்கள் வந்து அவர் அடையாளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்சின்னு வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு, ஏதோ ஒரு ராஜ்யசபா வாங்கிட்டாரு, அவரால் முடியுது, உங்களால் அது கூட முடியல.
இல்ல.
கமலஹாசனுக்காக ஒப்பீடுக்காக சொல்கிறேன்,
அதனாலதான் இந்த விமர்சனம் வந்திருக்குமோ?
அதுதான் சொல்கிறேன். அவரால் அந்த ராஜ்யசபாவால் வாங்க முடிஞ்சது இல்லை, ஏதோ ஒன்று உங்களால் அது கூட முடியல. ஏன்னா கையில் இருக்க பணம் போயிடும். இது கிட்னி சரியில்லை, சட்னி சரியில்லை. நீங்கள் இப்போ மட்டும் மேடையில் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜாக ஏறி மைக்கில் மட்டும் பேசுறதுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து கிட்னி சரியா இருக்கா?
காவிரி மருத்துவமனை நிர்வாகத்தோட மேனேஜ்மெண்ட்டை, ஏன்னா அங்கே ஆப்ரேஷன் நடந்துச்சு. அந்த ஆப்ரேஷன் சமயத்தில் நான் சில நாட்கள் இருந்த வேலையில் அந்த ஊழியர்களோட முகத்தில் அவ்வளோ மகிழ்ச்சி இருந்துச்சு. அதற்கு காரணம் காவிரி நிர்வாகம் தான். அந்த நிர்வாகம் வந்து அவங்க ஸ்டாஃப்ஸுகளை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க.
இப்போ என்ன பண்ணோம்?
நேர்மை, ஹானஸ்டி, டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க், இதை பற்றியெல்லாம் வந்து நிறைய பேசியிருந்தார்
நான் முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ என்ன பண்ணோன்றாரு, இப்போ நாங்கள்லாம் சொத்தெல்லாம் விற்றுட்டு போய் காவேரி இருங்க இருங்க, இப்போ எங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா இருக்கிற வீடு வாசல்லாம் வித்துட்டு எடுத்து போய் காவேரி ஹாஸ்பிட்டல் போய் கொடுக்கணுன்றாரா?
சார். நிகழ்ச்சிக்கு மருத்துவமனை பத்தி
சொல்லுங்க மேடம். இப்போ எங்ககிட்ட வந்து காவேரி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்கிற அளவுக்கு எங்ககிட்ட பணம் கிடையாது. இருக்கிற ஒரு வீடு தான் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா எங்கள் உடம்பு சரியில்லைனா நாங்கள் அந்த வீடை வித்துட்டு எடுத்து போய் கொடுத்துட்டு நாங்கள் உடம்பு பார்த்துட்டு ரோட்டில் வந்துடுறோம். என்ன மேடம் பேசுது? ரஜினிகாந்த் வந்து 4 விஷயம் சொல்லியிருக்காரு. ஒன்று டிசிப்ளின், ரெண்டாவது ஆனஸ்டி, மூணாவது டெடிகேஷன், நாலாவது ஹார்ட் ஒர்க்.
Honesty, hard work,
மூணாவது டெடிகேஷன், ரெண்டாவது என்ன சொன்னார்? Honesty.
discipline, honesty, discipline,
honesty. முதல் சொன்னது discipline. 1 2 வேணா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னால் ஜீர்ணிச்சிக்க முடியல. இந்த 3 4 வேணா கூட ஏற்றுப்பேன் நிச்சயமாக. டெடிகேஷன் சொல்லலாம். வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக சொன்ன ஹார்ட் ஒர்க்கு நான் ஒத்துக்கிறேன்.
hard worker.
ரஜினிகாந்த் வந்து ஹார்ட் ஒர்க்கர், அது ஒன்றும் டவுட்டே இல்லை. டெடிகேஷன் கூட இருக்கும். ஆனால் முதல் 2 நான் நேர்மையாக பேசிட்டு இருக்கிறேன். ஒழுக்கத்து நான் இப்பவும் சொல்கிறேன், என் ஒழுக்கத்துக்கு நான் கேரண்டி கொடுப்பேன். ஒரே வார்த்தை தான் நான் சொல்லட்டுமா? ஜூலியஸ் சீசர் சொல்கிறார், உன் தகுதியை நீயே உறக்க சொல், இன்னொருத்தருக்காக காத்திருக்காது, எவனும் சொல்ல மாட்டான். உன் தகுதியை நீயே உறக்க சொல். இப்போ நான் சொல்கிறேன், நான் ஒழுக்கமானவன், என் தகுதி நான் ரஜினிகாந்த் சொல்ல முடியுமா? ரஜினிகாந்த் சொல்ல முடியுமா? நான் ஒழுக்கமானவன், நேர்மையானவன் சொல்ல சொல்லுங்க. ஒழுக்கம் நேர்மையை விவாதிக்கலாம். அதே மாதிரி என்னையும் விவாத பொருளாக வச்சுக்கிறேன். உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளைனும் கிடையாது, நேர்மையும் கிடையாது. மீதி 2 இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். அவர் hard worker, no doubt, dedication. ஆனால் டிசிப்ளினும் ஹானஸ்டியும் ரஜினிகாந்த் கிட்ட இருக்கு. அவர் எப்படி பேசலாம்னு கேட்குறேன் நான். இப்போ புரியுதுங்களா? உங்க தகுதியை நீங்க உறக்க சொல்ல முடியாது, மற்றவங்க தகுதி எப்படி நீங்க சொல்வீங்க?
சரி, ஒரு வயதுக்கு பிறகு, ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவரும் காவிரி மருத்துவமனை நிர்வாகம் மாதிரி தன் இல்லத்துல வேலை செய்யக்கூடிய ஊழியர்களை, இல்ல தன் சினிமா தன் தொழில் சார்ந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய ஊழியர்களை மரியாதையாக நடத்தக்கூடிய நபராக இருக்கிறார் போல.
இதுனா சினிமாவா? இல்லை, இதுனா சினிமாவா? இது என்ன சினிமாவா?
அதனால அவர் பேசிருக்கிறார்.
நீங்கள் வந்து கொள்ளடிப்பீங்க, கதற கதற கற்பழிப்பீங்க, எல்லா அட்டகாசமும் பண்ணுவீங்க, எல்லா அட்டுழியமும் பண்ணுவீங்க, எல்லா அராஜகமும் பண்ணுவீங்க, கடைசியாக கிளைமேக்ஸில் திருந்திடுவீங்க. சினிமாவா இது? வாழ்க்கைமா? வாழ்க்கை முழுவதும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினிகாந்த் என்ற தனி மனிதனை வந்து நம்ம விவாதம் பண்ண எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், அவர் சொன்ன முதல் ஒன்று கிடையவே கிடையாது. டிசிப்ளைன் கிடையவே கிடையாது, ஹானஸ்டி கிடையவே கிடையாது. நீங்கள் ஹானஸ்டி இருந்தால் ஏன் சார் நீங்கள் வந்து ஒரு 6000 ரூபா உங்களுக்கு கொரோனா பீரியடில் வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் போட்டால் அதை தூக்கிட்டு கோர்ட்டுக்கு ஓடுறீங்க? நான் கேட்குறேன், சொல்லுங்கள் சொல்லுங்கள். டிசிப்ளின் ஒன்று இருந்தாக்கா ஒரு பொது மேடையில் எப்படி சார் சொல்லுவீங்க? அந்த பொண்ணு வயசு சார், என்ன சொன்ன பேத்தி வயசு, தமன்னா பக்கத்துல நிற்க விடலன்னு பேசுறீங்க, பேசலாமா அது? சினிமானா சினிமா வேறங்க, பொது மேடை வேற, சினிமா வேற. எப்படி ரம்பா வந்து நடுமுதல கரண்ட் ஆஃப் பண்ணது கோடு போட்டார் சொன்னாங்க, பதில் இருந்துச்சா அவங்கள்ட்ட? பதில் இருந்ததா அவங்கள்ட்ட? ரம்பா சொன்னாங்கல்ல, கரண்ட் ஆஃப் பண்ணதும் நடுமுதல கோடு போட்டாரு, நாகரிகமாக சொல்றேன் நான், கோடு போட்டாருன்னு நடுமுதல தடவனார் சொன்னாங்கல்ல, அப்போ நீங்க எங்க போயிருந்தீங்க? நீங்க பொது மேடையில் வந்து பேசுறீங்கல்ல, இப்போ புரியுதுங்களா? காவேரி அந்த மருத்துவமனை கேட்டால் நீங்கள் ஒரு பிரபலமான ஒரு சூப்பர் ஸ்டார் அந்த அடிப்படையில் உங்களை கூப்பிட்டுருக்குறாங்க, அவ்வளோதான். உங்களை கூப்பிட்டதை விட என்னன்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஒரு 10 பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூப்பிட்டுருக்கலாம், பேச வச்சிருக்கலாம். நீங்கள் சொல்கிற ஹாஸ்பிட்டலில் எங்களால் வந்து அந்த கேட்டு வாசலில் நிற்க முடியாது சார். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் விளம்பரத்துக்காக நீங்கள் போய் பேசுறீங்க, நீங்கள் சொத்தெல்லாம் விற்றுட்டு நீங்கள் எடுத்து வந்து கட்டுங்கன்றீங்க.
இப்ப சமீபத்துல அம்பானி அந்த திருமண முன் வைபவம் அந்த நிகழ்ச்சியில கூட ஒரு
அதுதான் இப்போ புரியுதுங்களா? இவர் சொல்கிறாரு இல்லையா, இதெல்லாம் சொன்னால் நீங்கள் போட மாட்டீங்கன்னா நான் சில இதெல்லாம் இன்னும் நிறைய விஷயங்களை நான் தவிர்த்துட்டே நான் வரேன். ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கிற சர்வெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் இவ்வளோ பாராட்டுறீங்கல்ல, உங்கள் வீட்டு சர்வெண்ட்டை நீங்கள் என்ன லட்சணத்தில் நடத்துனீங்க? ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் இவங்க அவங்க அவங்க அவங்களெல்லாம் யாரையும் குறைச்சி மதிப்பிடலாமா? நான் சொல்கிறேன், எங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில் வேலை செய்யக்கூடிய அந்த ஸ்வீப்பராக இருக்கட்டும், வார்ட் பாயாக இருக்கட்டும், அவங்க வந்து இவங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் நிறைய சம்பளம் வாங்குற ஸ்டாஃபாக கூட இருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து அப்படி கிடையாது. கான்ட்ராக்டில் வேலை செய்யக்கூடிய 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய பெருக்கிற அம்மா இருக்குல்ல, ஸ்வீப்பர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, கழிவறையை சுத்தம் பண்ணுங்க, அவங்களுடைய டெடிகேஷன் ஜாஸ்தி. நீங்கள் சொல்கிறீங்களே இவங்களை காட்டணும், நான் இவங்களை குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் கான்ட்ராக்டில் ஒரு 6,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க ஜிஹெச்சில் வந்து வாங்க காட்டுறேன் வாங்க, அவங்களும் டெடிகேஷன். நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மருத்துவமனையை நீங்கள் விளம்பரம் படுத்தணுன்றதுக்காக நீங்கள் பேசுனீங்கன்னா நான் உங்ககிட்ட பதில் பேச முடியும். ஆனால் நீங்கள் டெடிகேஷன் சொன்னீங்கன்னா எத்தனை இடத்துல டெடிகேஷன் காட்டமா? கார்பரேஷனில் குப்பையை எடுக்கிறவங்களை காட்டமா நான் உங்களுக்கு? ஏன்னா அவங்கெல்லாம் இவர் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, அவங்களாம் இவர் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. இவர் கண்ணுக்கு தெரிஞ்சே இவருக்கு ஒரு ஹை கிளாஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு, அங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்கெல்லாம் ரொம்ப டெடிகேஷன். எதுக்கு இந்த விளம்பரம்னு கேட்குறேன் நான். போனீங்களா உட்காந்துங்களா எதாவது இருப்பேன், இது வேறு மீடியா வேறு, இப்படியெல்லாம் பேசிட வேண்டியது. அப்புறம் மீடியாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எது பேசினாலும் தப்புன்னாங்க. உங்கள் ஸ்டாஃபு உங்கள் வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியை நீங்கள் எப்படி நடத்துனீங்கன்றது உலகமே பார்த்தது. ரஜினிகாந்தை பெருமையாக நினச்சிது, ஆஹா ஒரு போட்டோவில் கூட நிற்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து முடியல, ஏன்னா உங்கள் ஸ்டேட்டஸ் குறைஞ்சிரும். ஏன்னா நேர்மைன்னு சொல்கிறீங்கல்ல, நான் கேட்குறேன் நேர்மை தானே. இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லதா அவர்கள் வந்து நீதிமன்ற படிக்கட்டு ஏறுறாங்கல்ல, என்னைக்காவது வாயை திறந்து பேசியிருப்பீங்களா? இப்போ புரியுதுங்களா? நீங்கள் இதெல்லாம் சொல்கிறதுக்கு தகுதியே இல்லை. ஹார்ட் ஒர்க்கர் சொல்லுங்கள், நான் அதை வேணா ஒத்துக்கிறேன். அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க், அந்த ஹார்ட் ஒர்க்கர்ன்றது கூட உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத எவன் வந்து ராத்திரி பகலும் வந்து பிடிங்கிட்டு போயிடுவானோ அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தைன்றதை கெட்டியாக அப்படி பிடிச்சிட்டீங்க சூப்பர் ஸ்டார் பட்டத்தை. இப்போ புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்து நீங்கள் ஒருத்தரை வந்து உயர்த்தி பேசணுன்றதுக்காக இன்னொருத்தரை இறக்காதீங்கன்ற எந்த தவறை எல்லாருமே பண்ணுறீங்க. யாரையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலை அவங்க செய்கிறாங்க தான். எங்கள் ஜிஹெச்சில் இருக்கிற வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா போய் படுத்து உலாத்திட்டு வராங்களா வேலையை செய்யாமல்? எல்லாரும் ஸ்டாஃப் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவன் 10,000 இவன் 50,000 சம்பளம் வாங்கட்டும், அவன் 5,000 ரூபா சம்பளம் வாங்கட்டும். ஆனால் யாரையும் குறைச்சி மதிப்பிட வேணான்றேன். நீங்கள் எதுக்கு நான் சொல்கிறேன், திரும்ப நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரே ஒரு தடவை வாங்க சார், வந்து ஒரு வாரம் வந்து ஜிஹெச்சில் வந்து படுங்க, அப்போ தெரியும் நாங்கள் படுற கஷ்டங்கள் எப்படிலாம் இருக்குது, அங்கே அவங்களுடைய உழைப்பு எப்படி இருக்குன்னு தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 100 பேஷண்ட் இருக்கலாம், 200 பேஷண்ட் இருக்கலாம். அங்கே எத்தனை ஆயிரம் பேஷண்ட் தெரியுமா? எப்படி நடக்குது நிர்வாகன்றதை பாருங்கள்.
ஓகே, இவர் மனசுல வச்சு பேசினாரா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். ஆனா கமல் அவர்கள் டார்ச் லைட்டை உடைச்சதும் சரி, பிறகு வந்து கொஞ்சம் முன்னாடி யோசிச்சிருந்துருக்கலாம், உடைக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்காம உடைச்சாரு. இப்ப வேற வழியே இல்லாம அங்கேயே போய் நின்றுருக்காரு. நின்னதும் சரி, அட்லீஸ்ட் எலெக்ஷன்லயாவது பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கலாம். அதுவும் பண்ணாம ராஜ்யசபா சீட் வாங்கினதுனால கட்சியிலேயே ஒரு சிலர் கோச்சுக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு சிலர்லாம் கிடையாது, கட்சியே இல்லை, கட்சியே இல்லை.
ம் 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 சிநேகன் அவர்கள் தான் இருக்காரு.
இது அம்மா நான் திரும்பவும் நான் சொல்கிறேன்லம்மா, அங்கே வந்து பொதுவாகவே திமுக மிகப்பெரிய லாக்ஸ். அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், சென்ட்ரலில் இருக்கிற தேசிய கட்சிகளே திணறிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க சாதாரணமாக vijay இவர் பண்ணாத பண்ணிட்டாங்க. இந்த லட்சிய திமுக இந்த டி ராஜேந்திர ஜோக்கர் மாதிரி ஆக்கிட்டாங்கல்ல, அவர் தான் வந்தார் இது மாதிரி கிளம்பி.
ம் ம்
எத்தனை கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாத ஆக்கியிருக்காங்க தெரியுமா?
ம்
கமலஹாசன் நல்லா தெரியும். கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிட்டு ஒரு கொள்கை பிடிப்போடலாம் வரவே இல்லை. விஸ்வரூபம் படத்தில் ஒரு பிரச்சனை, அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது, புரியுதுங்களா? அந்த பிரச்சனைக்காக வந்தார் அவர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அமைச்சர்கள் கொடுத்த நெருக்கடி, அவர் வந்து கேட்டால் அரசியல் கட்சியை மாற்றி இதை பண்ணிடணும் அது பண்ணிடணும்னு நினச்சாரு.
ம்
ஆனால் மக்கள் நம்பினாங்க, மக்களை ஏமாத்திட்டாரு, அவ்வளோதான்.
ம்
மக்கள் முடிஞ்சிருச்சு.
பொறுமை இல்லை.
இப்போ புரியுதுங்களா? அரசியல் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நுழையிறது ஈஸி, ஆனால் தாக்கு பிடிக்கணும். அப்போ நீங்கள் வந்து கேட்டால் நீங்கள் தாக்கு பிடிக்க முடியல, அதுக்குள்ளே நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்களோ நீங்கள் கலைச்சிட்டு கூட போயிடலாம்.
ம்
அரசியல் கட்சி நாளைக்கு சிரஞ்சீவி பண்ணியிருக்கிறார், அது மாதிரி காங்கிரஸ் கட்சியில் போய் சேர்ந்துட்டார், அப்புறம் என்ன ஒன்றுமில்லாம போயிட்டார். நான் கேட்டால் அது தாக்கு பிடிக்கணும். இப்போ அவங்க பவன் கல்யாண் எப்படி நிற்க முடியுது?
ம்
சிரஞ்சீவி அளவுக்கு அவர் சூப்பர் ஸ்டார் கிடையாது, சாதாரண நடிகர் தான். ஆனால் அவரால் எப்படி நிற்க முடியுது? ஒரு 5% ஓட்டு வாங்கி நிற்கிறாரு இன்னைக்கு. அவர் தான் டிசைடிங் பார்ட்டியாங்க, யார் ஆட்சிக்கு வரணுன்றது. அப்போ எப்படி அந்த மாதிரி என்ன உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து
எதிர்த்த இடத்துலயே போய் ஐக்கியம் ஆயிட்டாரு பவன் கல்யாண்.
அதுதான் இதை விட வெக்கம் அசிங்கம், இதை விட மானக்கேடு எதுவுமே இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் கேட்டீங்கன்னா அதுக்காக அவர் நம்ம ஒன்றும் உத்தரத்தில் தொங்க சொல்ல, கட்சியை கலைச்சிட்டு போயிடலாமே. இதுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக போயிட்டு நீங்கள் இவ்வளோ பண்ணீங்க, அசிங்கமாக கேட்குறேன், கேவலமாக கேட்குறாங்க. அந்த கட்சியில் இருக்கிற நண்பர்கள் பல பேர் இருக்கிறாங்க, அவங்களும் திட்டுறாங்க.
இல்ல, அதை தான் அடையாளம் தெரியாத மாதிரி ஒரு
இங்கே பெரிய பெரிய கட்சிகளே தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. விசிகான்ற கட்சி 2 சீட்டு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்குது. நிறைய நம்ம அப்படி நினச்சிட்டு இருந்தோம், போராடினா அதுக்கு அடையாளமே வேற நினச்சிருந்தோம். இப்போ வந்து 2 சீட்டு கேட்டு போராடுறவங்க. ஸோ போராளிக்கு அங்கே நிலைமை. 25 வருஷம் கட்சி நடத்துறவர் 2 சீட்டுக்காக போராடிட்டு இருக்காரு.
இல்ல சார், இல்ல அதே 2 சீட்டு கேட்டு திமுக கிட்ட போராடிட்டு இருக்காரு. 6-7 சீட்டு தரோன்னு அதிமுக கூட்டாங்க, போகல இல்லையா?
நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், போகலைன்றதுனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ நீங்கள் வேற மாதிரி நீங்கள் நினச்சிடாங்க. அவர் அண்ணன் வந்து கொள்கையில் இருக்கிறார் அப்படிலாம் ஏற்கனவே ஒரு அதிமுக போயிருக்கிறவங்க தான்.
போயிட்டு வந்தாருன்னா சரி.
இங்கே திமுகவில் இருக்கிறதுனால அதில் ஒரு சில சௌகரியங்கள் இருக்குது, அங்கே போகிறதுனால சில அசௌகரியங்கள் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா வந்து இங்கே வெறும் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, இங்கே வந்து ஏதோ நீங்கள் வந்து கூட்டணி பேரம்னா வந்து வெறும் சீட்டு பேரம் மட்டும் நினச்சிக்க, நோட்டு பேரமும் இருக்குது, புரியுங்களா? அதனால வந்து நோட்டு வரல அங்கே கொடுக்குற இடத்துல அவங்க இல்லாமல் இருக்கலாம், இவங்க கேட்குற தொகை கொடுக்காம இந்த தொகையெல்லாம் யாராவது வாங்கலாம்னு சொல்கிறாங்களா என்ன? அதனால் நீங்கள் வெறும் சீட்டு பேரத்தை மட்டும் வச்சு சொல்லாதீங்க, நோட்டு பேரமும் பின்னாடி இருக்குது.
நன்றி சார், நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
நன்றிம்மா.
நன்றி.